அதனால்தான் எளிமையாக சொன்னான் ஒரு முதுமொழி, பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து பயந்து குடும்பம் நடத்துடலாம்னா. ஏன்னா அவன் தான் முதல்ல விமர்சனம் பண்ணுறான், ஐயோ அந்த வீடு பாருப்பா மோசமான குடும்பம், ராத்திரிலாம் சண்டடா அந்த குடும்பத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் தான். ஆனால் இடையிலே ஒருத்தரை விடாது என்று அவர் சொன்னார் என்று சொன்னால், தமிழிலே சொன்னார். இங்கே படித்தவர்களாக இருந்தாலும் பட்டதாரியாக இருந்தாலும் தாய்மொழி தமிழ் என்கிற காரணத்தினால் இந்த இடையர்களெல்லாம் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இதே ஒரு புரோகித திருமணமாக இருந்தால் அங்கே இது மாதிரி தமிழில் வாழ்த்துவாங்க. கோதானம் சமர்ப்பயாமி, பூதானம் சமர்ப்பயாமி, கன்னிகாதானம் சமர்ப்பயாமி. இதை சொல்ல சொல்ல நம்ம உள்ள இருக்கிற நாட்டார் கிட்டார் நம்ம ஜெயின் மாதிரி ஆளுக்கு பத்து பத்து ரூபா பணம் எடுத்து வச்சுன்னு இருப்பாங்க. அதுக்கு வேற. இப்படிப்பட்ட திருமணங்கள். ஆனால் தான் அந்த திருமணத்திற்கு பேரை செம்மொழி என்று வைத்த அந்த திருமணத்தை நம்முடைய சேகர் பாபு அவர்கள் நடத்துகிறார்கள். நான் அதனால் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட இந்து மதங்கள் நேசிக்கிற கடவுள்கள், நான் கடவுளை குறை சொல்லலை, அவர்களுக்கு பிடித்த கடவுளை அவர்கள் கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், அது அவருடைய விருப்பம். நான் எப்படி சொல்றேனோ அது மாதிரி தான் எல்லாமே. எப்படி உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ அப்படி பிடித்த கடவுளை நீங்கள் கும்பிடுறதுல எனக்கு மாற்று கருத்து அல்ல. ஆனால் அந்த கும்பிடுகிற கடவுளிடத்திலே, தமிழ்நாட்டில் இருக்கிற கடவுளிடத்திலே நீங்கள் நேசிக்கிற பொழுது, பூசிக்கிற பொழுது, வணங்குகிற பொழுது, தமிழ் தானே நம்முடைய தாய்மொழியாக இருக்கிற தமிழ் தானே ஆராதனை இருக்கணும். அது எப்படி? எனக்கு தெரிந்த வைணவ கோயில்களில் பெரும்பான்மையான வைணவ கோயில்களில் நாலாயிரத்தி விவரம் இருந்தப்படுகிற தமிழ் தான் ஓதப்படுகிறது, தமிழ் தான் பூசிக்கப்படுகிறது. ஆனால் பல சைவ கோயில்களில் சமஸ்கிருதம் இன்றைக்கும் தாண்டவம் ஆடுகிறது. ஆனால் அது சேகர்பாபுக்கு பிடிக்குமா என்று சொன்னால் அவர் இஷ்டத்துக்கு விட்டுறேன். ஆனால் அவருக்கு என்ன பிடிக்கும் என்று சொன்னால் தமிழ் பிடிக்கும் என்று நான் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இருக்கிற கடவுளிலேயே இலக்கியத்தை படித்தாலும் சரி, புராணத்தை படித்தாலும் சரி, இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கடவுளிலேயே தமிழ்நாட்டு கடவுள் எதிரான முருகர் தான் தமிழ்நாட்டு கடவுள் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது. நீங்க எங்காவது கர்நாடக மியூசிக், நீ கர்நாடக மியூசிக்கில் போனீங்கன்னா முதல் பாட்டில் என்ன பாடுவாங்கன்னா வாதாபி கணபதி பஜே பஜேன்னு பாடுவாங்க. வாதாபி கணபதி பஜே பஜே அப்படின்னு தான் பாடுவாங்க. அது கணபதி என்று சொல்லுகிற விநாயகர் வாதாபியிலிருந்து எடுத்து வந்த காரணத்தினால் அது நம்ம ஊர் கடவுள் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்றேன். நாம் தென்னாடுடைய சிவனை போற்றி என்று நாம் தென்னாட்டிலே நாம் நேசிக்கிறோம், பூசிக்கிறோம்.
ஆனால் யாரும் சிவன் என்று வடமொழி வட வடபகுதியிலே சொல்வதில்லை. அப்படி நான் ஒரு ஒரு கடவுளை பற்றியும் என்னால் ஆய்வாளர் என்ற அடிப்படையில் பேச முடியும். ஆனாலும் நான் சொல்ல விரும்புவது, தமிழ்நாட்டு கடவுள் அவர் முருகன் என்ற அடையாளம் தமிழ்நாட்டிலே பல இடங்கள் இருக்கிறது. குன்று இருக்கிற இடங்களெல்லாம் குமரன் இருப்பான், குன்று இருக்கும் இடங்களெல்லாம் குமரன் இருப்பான். இதையெல்லாம் உணர்ந்த நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் நூற்றி ரெண்டு செம்மொழி என்ற தலைப்பை அவர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இன்னும் சொல்லப்போனால் அவருடைய மனதிலே தமிழ் தாக்கம் சேகர்பாபுக்கு இருந்த காரணத்தினால்தான் அறநிலைத்துறையை பயன்படுத்தி பழனியிலே முத்தமிழ் முருகன் மாநாடு என்பதை சிறப்பாக கொண்டாடினார். உலகமே பாராட்டியது. அது முருகன் மாநாடு கூட சொல்லலாம், பழனி முருகன் மாநாடுன்னு சொல்லலாம். ஆனால் அப்படி அவர் சொல்லலை, அழைப்பில் அப்படி அல்ல, நிகழ்ச்சி அப்படி நடத்தலை. முத்தமிழ் முருகன் என்று சொன்னதற்கு காரணம், முருகனுக்கு மூன்று தமிழும் தெரியும். ஏர்த்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற மூன்று தமிழும் தெரிந்த காரணத்தினால் அது முத்தமிழ் முருகன் மாநாடு என்று பெயர் வச்சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.